எல்லாம் உண்டு. எப்போ? நின் திருவடி தியானம் உண்டாயில் அரசே. அப்போ உன்னுடைய திருவடி தியானம் உண்டாயில் எல்லா வளங்களும் நலங்களும் எனக்கு குறைவின்றி உண்டு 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 உண்டுன்னு சொல்லிக்கிற வள்ளலார் கடைசியில் என்ன சொன்னார்? நின் திருவடி தியானம் உண்டாயில் அரசே. அப்போ இந்த திருவடி தியானத்தை பிடிச்சிங்கன்னா தான் சன்மார்க்கத்தினுடைய அடியாகிய உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுத்துகிறீர்கள். அப்பதான் உங்களுக்கு சன்மார்க்கத்தினுடைய பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அருட்பாவுடைய முதல் திருமுறையிலிருந்து இறைவன் வள்ளல் பெருமான் வலியுறுத்துகிற செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனுடைய திருவடியை தொழுங்கள். திருவடி பாடல் எடுத்து பாருங்க, எந்த பாடலும் எடுத்துங்க, திருவடியை சொல்லாத விடவே மாட்டார். அதே மாதிரி ஆறாம் திருமுறையுடைய முதல் பாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து. ஆனால் இன்னைக்கு சன்மார்க்கிகள் என்ன சொல்றாங்க? அதை எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. பாருங்க, வள்ளலாருடைய வார்த்தையை மாத்திட்டாங்க. யார் மாத்தந்து? ஏன் மாத்தினாங்க? நீங்க ஏன் ஆராய்ச்சி பண்ணல? வள்ளலார் பதிப்பிச்ச முதல் திருமுறை எடுத்து பாருங்க. வள்ளலார் பதிப்பிச்ச அந்த ஆறாம் திருமுறையுடைய பாடல் எடுத்து பாருங்க. முதல் பாடல் எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து தான். அப்ப தாள்னா எது? இங்கேயும் சொல்லிட்டாரு, அங்கேயும் சொல்றாரு. ஏன்னா இவன் எடுத்துக்க மாட்டான்னு தெரியும் அவருக்கு. இவனுக்கு அந்த அளவுக்கு சிற்றறிவு, நம்ம சொல்றதை புரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. அதெல்லாம் வார்த்தையிலேயாவது இதை சொல்லி வைப்போன்னு சொல்லி சொல்லி வைக்கிறாரு. ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆனால் அவருடைய வார்த்தைக்கு ஆல்ட்ரேஷன் கொடுத்துட்டான் நம்பால். எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. தனையேன்னு யாருப்பான்னு கேட்டால் அருட்பெருஞ்சோதியே. அருட்பெருஞ்சோதி யாருப்பான்னா அதான் அருட்பெருஞ்சோதி, அவ்வளோதான். அது யாரு, என்ன சமாச்சாரம், அந்த அருட்பெருஞ்சோதி எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதனுடைய நிலைகள் என்ன, அதனுடைய திருவடி எது, திருநெடு எது, திருமுடி எது, இதெல்லாம் சிந்தனையே கிடையாது. அப்போ வள்ளல் பெருமானுடைய வார்த்தைகளிலே இருக்கின்ற உண்மைத்தன்மையை நாம் அருட்பாவை படித்து சிந்திக்கணும். யார் சொல்றதையும் யாரும் எடுத்துக்கூடாது. ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு அறிவிலிருந்து சொல்றாங்க, யாரையும் நம்ம குறை சொல்ல வேணாம். என்னுடைய அறிவை நான் பயன்படுத்தணும். என்னுடைய அறிவை நான் 10 முறை இது வரைக்கும் அருட்பா நான் படிச்சுட்டு இருப்பேன். 6 திருமுறைகளும் உரைநடை பகுதியும், திருமந்திரம் குறைஞ்சது ஒரு 20 வாட்டி படிச்சிருப்பேன், திருவாசகம் ஒரு 20 வாட்டி படிச்சிருப்பேன். இன்றைக்கு நேற்று கூட திருமந்திரத்தை வச்சுன்னு தான் பார்த்துன்னுக்கிறோம். ஏன்னா படிக்க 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 செய்திகள் வந்து ஏராளமாக இருக்குது, புதிய புதிய கருத்துக்கள் வருது, அப்படியே பொக்கிஷமாக இருக்குது. தோண்ட தோண்ட புதையல்றாங்க பாருங்க, அந்த கதை தான் திருமந்திரம், திருவாசகம், ஔவைக்குறள், திருவருட்பா, திருக்குறள். இதெல்லாம் வந்து உங்களுடைய அறிவுக்கு வளர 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 பொருள் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட செய்தி இருக்குது அதில். அதால தான் வந்து நீங்கள் இந்த 5 நூல்களை உங்களுடைய மெயினாக எடுத்துக்கோங்க. இந்த ஐந்து நூல்களுடைய கருத்தை செலுத்துங்க. யார் சொல்கிறதையும் நீங்கள் எடுத்துக்காங்க, யார் பிரசங்கத்தையும் கேட்காதீங்க. நீங்கள் அருட்பாவை படிங்க, வள்ளலார் சொல்ற செய்தியை நீங்க உங்க அறிவில போட்டு சிந்திங்க. ஏன் இப்படி சொல்றார்? மனசுக்கு தான் அவர் வருத்துறார். முதல் நீங்கள் வசப்படுத்த வேண்டியது உங்களுடைய மனசுன்றார் அவர். முதல் திருமுறையிலிருந்து இந்த கட்டுக்கடங்கா மனப்பரியை நீங்க வசப்படுத்தணும். அதுக்கு தான் இந்திரிய ஒழுக்கம், அதுக்கு தான் கரண ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் ஒவ்வொரு சன்மார்க்கியும் 100க்கு 100 தன்னுடைய முயற்சியாலும் பயிற்சியாலும் கடைபிடிக்க வேண்டியது. இதுக்கு நடுவுல இறைவன் அருள் உங்களுக்கு காரியப்படாது. இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் உங்களுடைய அறிவினாலும் உங்களுடைய பயிற்சியினாலும் உங்களுடைய செயல்முறையினாலும் நீங்க வந்து கடைப்பிடிக்கணும். இதுல வந்து நடுவுல இறைவன் அருள் லிங்க் ஆகாது. ஆனால் ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் உங்களுடைய முயற்சியோடு இறைவனுடைய அருள் சம்பந்தப்பட்டால் முழுமை பெறும். அப்போ இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் நான் நம் சன்மார்க்கிகள் 100க்கு 100 கடைப்பிடிக்கணும். அதுல என்ன சொல்றாரு? நம்ம கிட்ட இருக்கிற பொருளை நம்ம பயன்படுத்த சொல்றாரு. உன்னுடைய கண்ணை எப்படி பயன்படுத்து, காதை எப்படி பயன்படுத்து, மனசை எப்படி பயன்படுத்து, காலை எப்படி பயன்படுத்து, கையை எப்படி பயன்படுத்து, நம்ம கிட்ட இருக்கிற பொருளை நம்ம பயன்படுத்துறதுக்கு அறிவுரை சொல்றாரு. இதை நான் எடுத்துக்க மாட்டேன். ஆனா அவர் சொன்னார் பாருங்க, இதனுடைய பக்குவம் வந்த பிறகு நீ என்ன செய்யணும்னா அதை பக்குவம் வராமே நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். புறத்துல என்ன செய்ய சொன்னாரோ அகத்துல என்ன செய்ய சொன்னார். அகத்தில் சொல்றதை கம்ப்ளீட்டா விட்டுட்டோம். புறத்துல என்ன செய்ய சொன்னாரோ அதை மட்டும் செஞ்சுக்கிறோம். அவர் முதல் சொன்னது அகத்துல, அப்புறம் புறத்துல. அதில் தான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றாரு அவர். முதல்ல நீ வந்து உன்னை திருத்திக்கோ, உன்னை வந்து மாத்திக்கோ, இறைவன் அருள் இந்த உடம்புல காரியப்படுத்த நீ உணர ஆரம்பி, அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்திற்காக நீ சில பணிகளை செய்யணுமா அதை செய்யுன்றார் அவர். இந்திரிய கரண சகாயங்களை பெற்ற தம் அறிவை கொண்டு அடுத்த வரியில் என்ன சொல்லுவாரு? அஜாக்கிரதையாலும் ஊழ்வகையாலும் வருந்துகிற ஜீவர்களுக்கு இந்த நல்ல முயற்சியில் இருப்பவர்கள் இந்த உதவியை செய்யணும்னு சொன்னா முதல் சொன்னதை நான் செய்ய மாட்டேன், ரெண்டாவது சொன்னதான் நான் செய்வேன்னா அப்போ வள்ளலாருக்கு நீங்க வந்து உடன்பாடா இருக்கிறீங்களா மாறுபாடா இருக்கிறீங்களா? அவர் முதல்ல செய்ய சொன்னதை முதல்ல செய்யணும், ரெண்டாவது சொன்ன சொன்னா ரெண்டாவது செய்யணும். அவர் ரெண்டாவது சொன்னதை முதல்ல எடுத்துக்கிறீங்க, முதல்ல எடுத்ததை ரெண்டாவது நான் செய்யவே மாட்டேன்னு சொன்னா அப்போ வள்ளலார் கருத்துக்கு முரண்பாடா ஒற்றுமையாது பாருங்க, சிந்தியுங்க. வள்ளலார் கருத்து தான் நான் சொல்றேன், நான் ஒன்றும் புதுசாக எதையுமே சொல்லலை. நான் வள்ளலார் கருத்தை கொஞ்சம் சிந்திங்கன்றான். அவர் என்ன சொன்னார்? முதல்ல வந்து உன்னுடைய உடம்பில் இருக்கிற இந்த உயிரும் உடம்பும் தொய்வடையாமல் இருப்பதற்கு ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுன்னாரு. சரிப்பா, சில பேர் வந்து இந்த அறிவு நிலை இல்லாமல் இந்த பக்குவம் இல்லாமல் ஊழ்வகையாலும் கர்ம வினை, ரெண்டாவது அஜாக்கிரதையாலும் அதான் கிடக்குது என்ன அப்படின்னு இருக்கிறான். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஒழுக்கத்தில் இருப்பவர்கள் உதவி செய்யணும்னு சொன்னா நீ முதல்ல ஒழுக்கம் என்னான்னு தெரிஞ்சுக்கினியா? இந்திரிய ஒழுக்கம் என்னான்னு தெரியுமா? இதை நான் எனக்கு தெரியாதுப்பா, ஆனால் நான் அவருக்கு போயிட்டு இந்த உதவி செய்கிறேன் அந்த உதவி செய்கிறேன்னா வள்ளல் பெருமான் அதை சொல்லலை. முதல் உன் உடம்புல இருக்கிற உயிருக்கும் இதம் பண்ணு, உன்னிடத்தில் இருக்கிற ஜீவனை நீ காருண்யம் பண்ணு, அந்த ஜீவனுக்கு 7 வகையான துன்பங்கள் வராமல் தடுத்து கொள்வதற்குரிய பயிற்சி பண்ணுன்றார்.
ஆனால் என் உடம்புல இருக்கிற உயிரை பற்றி எனக்கு தெரியாது, என் உயிரை பற்றி எனக்கு கவலையே கிடையாதுன்னா வள்ளலாருடைய கொள்கைக்கு கம்ப்ளீட் முரண்பாடு, அது ஆப்போசிட். அப்போ வள்ளல் பெருமான் அருள் செய்வாரா? நம்மளாம் சன்மார்க்கியா? நம்மளே கேள்வி கேட்டுக்கணும். வள்ளலார் சொன்னதுன்னா நம்ம செய்யறதுன்னா அப்போ எப்போ திருந்த போகிறோம்? அதுக்கு தான் இந்த செய்திகள் தொலைக்காட்சி, அருள்ஜோதி தொலைக்காட்சி மூலமாக சன்மார்க்கிகளுக்கு விழிப்புணர்வுக்காக தூண்டப்படுகிறது. அதுவும் வள்ளல் பெருமானுடைய கருணை தான். அவர் என்ன சொல்றாரு? நான் இருக்கிற அருட்பாவை சிந்தின்றார் அவர். நான் சொல்லியிருக்கிறத ஆராய்ச்சி பண்ணு, உன்னுடைய அறிவை கொண்டு. ஒன்று தனியாக ஆராய்ச்சி பண்ணு, முடியாதா சன்மார்க்க சங்கத்துக்கு வந்துரு. அங்கே உன்ன மாதிரி 10 பேர் இருப்பாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணுங்க. வள்ளல் பெருமான் இந்திரிய ஒழுக்கம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா என்ன? கரண ஒழுக்கம்னு சொல்கிறாரு அப்படின்னா என்ன? புருவ மத்தியன்னு சொல்கிறாரு அப்படின்னா என்ன? சிற்சபைன்னு சொல்கிறாரு அப்படின்னா என்ன? இதெல்லாம் அக வழிபாடு. நம்ம அக வழிபாடை கம்ப்ளீட்டாக புறக்கணிச்சிட்டோம், புற வழிபாட்டில் இருக்கிறோம். வள்ளலார் சொல்கிற சன்மார்க்கம் என்பது அக வழிபாடு, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுவரை வந்தவர்கள் சொன்னதெல்லாம் புற வழிபாடு. அக வழிபாடை வந்து 25% சொல்லியிருக்காங்க, 75% புற வழிபாடு சொல்லியிருக்காங்க. ஆனால் வள்ளலார் 100க்கு 75% அக வழிபாடும், அது இல்லாத சமயத்தில் 25% புற வழிபாடும் சொல்லியிருக்கார். ஆனால் தர்மசாலையை வள்ளலார் கட்டினார், சாத்தம் போடுறது, இப்போ பசித்தவரத்துக்கு ஏற்பாடு பண்ணார். என்ன பண்ண கடைசி வரைக்கும் அது என்ன ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் வச்சாரா? இல்லை எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணி 50,000 ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட்டு, இதில் இருக்கிற வட்டியை வச்சு எல்லாருக்கும் உணவு கொடுங்கன்னு சொன்னாரா? ஒன்றும் சொல்லலை. அன்பர்கள் கொடுக்கின்றவத்தை வச்சு வர்றவங்களுக்கு பசி தவறுங்கள்னார். எந்த டெபாசிட்டும் உட்படல. ஆனால் இன்னைக்கு தர்மசாலை இருக்கிற டெபாசிட் எவ்வளோ? 15 கோடி அன்பர்கள் கொடுத்த டெபாசிட்டு. அப்போ எதை வச்சு நடக்குதாங்க? பொருளை வச்சு நடக்குது. வள்ளலாருடைய செயல்பாடு அருளை வச்சு தான், பொருளை வச்சு கிடையாது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சன்மார்க்க சங்கம் கூட பொருளை தான் தேடுது. ஏன்னா உலகியல் சார்ந்தது, அருளியல் சார்ந்திருந்தால் பொருள் தேவையில்லை. இது சன்மார்க்கிகள் புரிந்து கொள்ள வேண்டிய முதல் நிலை. நீ அருள் வழியில் போனேன்னா பொருள் உன் காலில் வந்து குவியும். ஆனால் நீ அதை தொடமாட்ட. ஏன்னா அதனுடைய பொருளில் வந்தாலே அந்த இடத்துல பிரச்சனை வந்துடும். நல்லா இருக்கிறவங்க கூட கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன? பொருள் தான். எல்லா இடங்களிலும் பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு பாருங்க, பொருள் தான். அதில் தான் சன்மார்க்கத்தில் பொருளுக்கு முக்கியத்துவம் கிடையாது, அருளுக்கு தான் முக்கியத்துவம். அதை தான் வள்ளலார் சொன்னார், சாகாத கல்வியே கல்வி. நீ ஒரு கல்வி என்ன கல்வி கற்றுக்கணும்? MA, PhD, MPhil, London இதெல்லாம் கிடையாது. சாகாத கல்வின்னு ஒரு கல்வி இருக்குது, அந்த கல்வியை கற்றுக்கப்பா. அந்த கல்வி எதுன்னு கேட்டிங்கன்னா கரண ஒழுக்கம். சாகாத கல்வி is equal to கரண ஒழுக்கம். அந்த கல்வியை தினம் 1 மணி நேரம் படின்றார் அவர். அது என்ன படிப்பு? சொந்த படிப்பு, சந்த படிப்பு கிடையாது. இன்னொருத்தர்கிட்ட போய் நீ கற்றுக்க வேண்டியது கிடையாது. உனக்குள்ளவே நீ படிக்கணும் அந்த படிப்பை. அந்த சாகா கல்வி ஒன்றே சிவம் தானென அறிந்த அறிவே தகுமறிவு. இறைவன் நான் தான், எனக்குள்ள இறைவன் இருக்கிறான், நானும் அவனும் ஒன்றாக ஆகப் போகிறோம், இணையப் போகிறோம்.
மலம் ஐந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம். ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, மலம் மூணுன்னு வந்து 96 தத்துவத்தில் 3 மலம் தான் சைவம் சொல்லும். ஆனால் வள்ளல் பெருமான் 5 மலங்களை சொல்றார். ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, திரோயை. இது மூணும் கீழ்நிலை. மாயை மாமாயை வந்து ஆன்மீகத்தில் போகிறவங்களுக்கும் வந்து தடை பண்ணுவாங்க. இதை நீ வெல்லணும்னு சொல்றார். ரொம்ப நுட்பமான செய்தி இதெல்லாம், ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய செய்தி இது. அதுக்கப்புறம் என்ன சொல்றார்? வேகாக்கால் கண்டுகொண்டு எப்பொருளையும் விளைவிக்க வேகாக்கால் போகா போனால் சாகாத்தலை. வேகாக்கால்னா அந்த மூச்சு காற்று நிறைய செலவு பண்ணக்கூடாது. எவ்வளோ குறைக்கணுமோ அந்த அளவுக்கு குறைக்கணும். எப்போ குறையும்? மனசு அமைதியாக இருந்தால் மூச்சு காற்று குறையும். அதெல்லாம் சங்கிலி போட்டு காமிச்சார் ஞான சபையில். வேகா கால் போகா புனல், இந்த உடம்புல இருக்க விந்து சக்தியை செலவு பண்ணக்கூடாது, சேமித்து வச்சு ஒளியாக மாற்றணும். அதுக்கு தான் வந்து ரெண்டாவது புலை கொலையை தவிர்த்தவர் மட்டுமே உள்ளே புகுதல் வேணும். ஞான சபையில் போகா புனலுக்கு தான் அந்த இலக்கணத்தை வச்சார். அதுக்கப்புறம் உள்ளே போனேன்னா சாகாத்தலை என்கிற இந்த ஆன்மா வந்து இறைவனோட இணை என்ற ஒரு பெரிய ஒரு அனுபவத்தை வந்து ஞான சபை என்கிற ஒளிப்பொருளை வச்சு காமிச்சார். இப்படி வள்ளல் பெருமான் சன்மார்க்கத்தினுடைய அடி என்பது ஒழுக்கம், நடு என்பது ஆன்மலயம், முடி என்பது அருட்பெருஞ்சோதியோடு உன்னை நீ இணைத்துக் கொள்வது, கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல். இதற்கு அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா சங்கம், சாலை, சபை. சன்மார்க்கத்தினுடைய அடி, நடு, முடி. சங்கம், சாலை, சபை. இது புறத்தில் அல்ல, இந்த உடம்புல சங்கம் என்பது அடிப்படை அடி, சாலை என்பது நடு. சாலை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா தர்மசாலையை சொல்லுவீங்க, இல்லை, சாலை என்பது சிதம்பரம் என்பது சிற்சபை, சிற்சபை என்பது சிதம்பரத்தை குறிக்கும். அதில் நடு என்பது சாலை, முடி என்பது சபை, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்போ சன்மார்க்கத்தினுடைய அடியும் நடுவும் முடியும் சங்கம், சாலை, சபை என்பது வள்ளலார் புறத்தில் காமிச்சாரு. இந்த உடம்புல சங்கம் என்பது எது, சாலை என்பது எது, சபை என்பது எது என்பதை நாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா நம்மிடத்தில் இருக்கிற கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம் அடி, நடு என்பது ஆன்ம ஒழுக்கம், முடி என்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இணைகின்ற பேரின்ப சித்தி பெருவாழ்வு. இதைத்தான் இந்த சன்மார்க்கியல் நம்ம ஆழ்ந்து இதெல்லாம் தெளிஞ்சு சிந்திச்சு அனுபவம் என்கிற பாதையில் செல்வதற்கு சன்மார்க்க சங்கத்தை சார்ந்து வள்ளல் பெருமானுடைய பாடல்களில் இருக்கின்ற நுட்பங்களை ஆழ்ந்து உணர்ந்து நாம் தெளிவு பெறுவதற்காக இந்த தலைப்பிலே நாம் இதுவரை சிந்தித்தோம் என்று கூறி.